இந்த shortsல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு Classification, அதாவது ஆப் அண்ட் அவுட்ல ஒரு கொஷின். சரியா? தமிழ்ல வேறுபட்ட ஒன்றை கண்டறி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினை பார்த்து இதுல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, அது எதுன்னு கண்டுபிடிக்க போறோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, ரெண்டு பதினெட்டு ஆறுன்னு இருக்கா? ஸோ இது என்ன செய்யலாம்? ரெண்டு ஒன்பது பதினெட்டு சார். இந்த பதினெட்டை நான் மூணால வகுத்தா ஆறு வருமா? ஸோ இதுதான் பேட்டர்ன். என்ன செஞ்சிருக்காங்க? ரெண்டு ஒன்பதால பெருக்கி பதினெட்டுன்னு எழுதுறாங்க. அந்த பதினெட்டை மூணால வகுத்து ஆறுன்னு சொல்றாங்க. சரியா? சேம் அதே பேட்டர்ன்ல மூணு ஒன்பதால பெருக்குனா இருபத்தி ஏழு. அந்த இருபத்தி ஏழை நான் மூணால வகுத்தேன் அப்படின்னா எனக்கு ஒன்பது வந்துடும். கரெக்டா? சேம் அதே பேட்டர்ன்ல அஞ்சு ஒன்பது நாற்பத்தஞ்சு, அஞ்சு ஒன்பதால பெருக்குனா நாற்பத்தஞ்சு. இந்த நாற்பத்தஞ்சை நான் மூணால டிவைட் பண்றேன் அப்படின்னா பதினஞ்சு. ஸோ இதுவும் கரெக்டா வருது. ஆனா இதை பாருங்க, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. ஸோ இங்கேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு இதுதான் ஆன்சர்னு. ஏன்னா எனக்கு எதால மல்டிப்ளை பண்ணோம், நான் ஒன்பதால பெருக்கி மூணால டிவைட் பண்ணோம். ஆனா இங்க நான் எட்டால பெருக்கிறேன். சரியா? ஸோ அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆறு கமா நாற்பத்தி எட்டு கமா பதினெட்டு. சரியா? ஸோ உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க்குக்கு ஒரு சம் கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.